அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்காச்சோளத்தோட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா படைப்புழு தான். அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்க மக்காச்சோளத்துல உங்களுக்கு படைப்புழு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கி அடிப்பீங்க. நீங்க ஸ்ப்ரே பண்றப்ப அது தொடுநஞ்சா செயல்படுறதுனால அது மேல பட்டா மட்டும்தான் உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். உடனே என்ன பண்றீங்க? ஒரு குருணை மருந்தை வாங்கி மணல்ல கலந்து ஒரு ஒரு தூருக்கும் வைக்கிறீங்க. அது வந்து நீங்க சிறு விவசாயிகள்லாம் பண்ணலாம். பெரிய விவசாயிகள்லாம் என்ன பண்ண முடியும்? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதே பூச்சி தான் மக்காச்சோளம் போட்டாலே வருது, இதுக்கு கம்ப்ளீட்டா ஒரு நிரந்தர தீர்வு என்னதான் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம கம்பெனி ருக்சோ பயோடெக்ல அல்மைட்டி அப்படின்ற ப்ராடக்ட். இதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்றப்பவே உங்களுக்கு கம்ப்ளீட் கண்ட்ரோல் கிடைக்கும். ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணாலே உங்களுக்கு நிரந்தர நீடித்த தீர்வு வந்து கிடைக்கும். எப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா, இதுல இருக்கிறதெல்லாம் நுண்ணுயிர்கள் தான். இது என்ன பண்ணும்னா தொடுநஞ்சாவும் செயல்படும், ஊடுருவி செயல்படும் நஞ்சாவும் செயல்படும். இது அந்த புழுவுக்கு வந்து ஒரு நோயை உருவாக்கி சாகடிக்கிறது அப்படின்றதுனால உங்களுக்கு நிரந்தர தீர்வு வந்து கிடைக்கும். இதை நீங்க எப்படி சொல்றீங்களே, எப்படி ஸ்ப்ரே பண்றது, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது ஒரு ஏக்கருக்கே உங்களுக்கு இரநூத்தம்பது கிராம் தான். ஒரு ஏக்கர்னா பத்து டேங்க் அடிப்பாங்க. அப்ப என்ன பண்றீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணியில இதை ரெண்டு நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஒரு டேங்க்குக்கும் ஒரு ஒரு லிட்டர் நீங்க ஊத்தி ஸ்ப்ரே பண்றப்போ உங்களுக்கு பக்கா ரிசல்ட் கிடைக்கும். நீங்க எல்லா விவசாயிகளுமே இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி உங்களோட பூச்சிக்கொல்லி மருந்துக்கான செலவை குறைச்சி நிறைய லாபத்தை ஈட்டணும் அப்படின்னு வாழ்த்துகிறேன். Thank you.